என் அன்பான நண்பர்களே, வாழ்க்கை திட்டமிட்டபடி செல்லாத தருணங்கள் நமக்கெல்லாம் இருக்கின்றன. ஒரு கனவு சிதைந்தது, ஒரு உறவு முடிந்தது, நாம் திறக்க விரும்பிய ஒரு கதவு திடீரென மூடப்பட்டது. அந்த தருணங்களில் நாம் தோல்வி அடைந்தோம் என்று நினைப்பது எளிது. ஆனால் உண்மை இதுதான். மீண்டும் தொடங்குவது முடிவல்ல, அது ஒரு புதிய தொடக்கம். இது வாழ்க்கை உங்களுக்காக இன்னும் ஏதோ இருக்கிறது, இன்னும் சிறந்தது, அந்த ஏதோ காத்திருக்கிறது என்று சொல்லும் விதம். மீண்டும் தொடங்கும் சக்தி, புதிய தொடக்கங்களை அங்கீகரிப்பது. மீண்டும் தொடங்குவது வரைபடமில்லாமல் ஒரு மலையின் அடியில் நிற்பது போல உணரலாம். அது சிரமமானது, அது நிச்சயமற்றது. ஆனாலும் அதில் ஒரு வலிமை உள்ளது. நாம் மீண்டும் தொடங்க முடிவு செய்யும் போது நம்ம ஆழத்தில் இருக்கும் ஒரு சக்தியை, பொறுமையை, நம்பிக்கையை, பார்வையை தொடுகிறோம். நாம் இருந்ததை விடுவோம், வரக்கூடியதை வரவேற்க. நாம் நம்முடைய கடந்த காலத்தை கிழிக்கிறோம், அதை மறக்க அல்ல, அதிலிருந்து வளர்வதற்காக. ஏனெனில் நம்மை தோல்விகள் வரையறுக்கவில்லை, நம்மை மீண்டும் எழும் திறனே வரையறுக்கிறது. ஒரு புழுவை நினைத்து பாருங்கள். அது தன் பழைய வடிவத்தினை விட்டுவிட்டு இருண்ட ஒரு கூனிலில் நுழைய வேண்டும் புதியதாக மாறுவதற்காக. ஆனால் வெளியே வருவது ஒரு பட்டாம்பூச்சி, சுதந்திரமானது, அழகானது மற்றும் உயிர் முழுவதும் நிரம்பியது. அதேபோல் உங்கள் மீண்டும் தொடங்கும் பருவங்கள் நீங்கள் மாற்றமடையும் கூனியாக மாறலாம். ஒருவேளை நீங்கள் உங்கள் தொழிலில், உறவுகளில், நம்பிக்கையில் அல்லது உங்களை பற்றிய பார்வையில் கூட மீண்டும் தொடங்கிக் கொண்டிருக்கலாம். பயப்படுவது சரிதான், அது இயல்பானது. ஆனால் அந்த பயம் உங்கள் வாழ்க்கையின் மிக அர்த்தமுள்ள அத்தியாயமாக மாறக்கூடிய ஒன்றிலிருந்து உங்களை தடுக்க விடாதீர்கள். நீங்கள் பூஜ்ஜியத்திலிருந்து தொடங்கவில்லை, அனுபவத்திலிருந்து தொடங்குகிறீர்கள். அதனால் நீங்கள் இன்னும் வலிமையானவராகவும் புத்திசாலியாகவும் உயர பறக்க தயாராகவும் இருக்கிறீர்கள். அதனால் இன்று வாழ்க்கை உங்களை மீண்டும் தொடங்க அழைத்தால் ஆழமாக மூச்சு இழுத்து ஆம் என்று சொல்லுங்கள். அறியாததை அங்கீகரியுங்கள். நம்பிக்கையுடன் முன்னே செல்லுங்கள். ஏனெனில் ஒவ்வொரு விடியலும் உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு வழங்கப்படுவதாக நினைவூட்டுகிறது. அது கடந்ததை மீண்டும் செய்ய அல்ல, உங்கள் எதிர்காலத்தை மறுபரிசீலனை செய்யும் வாய்ப்பாகும். இதை கவனத்தில் கொள்ளுங்கள் என் அன்பான நண்பர்களே. மீண்டும் தொடங்கும் சக்தி என்பது உங்களிடம் உள்ள மிகப்பெரிய வரங்களில் ஒன்றாகும். அதை தைரியமாகவும் புத்திசாலித்தனமாகவும் பயன்படுத்துங்கள். மேலும் நீங்கள் எழுந்து மீண்டும் கட்டி உங்கள் கற்பனைக்கு மேல் வளர முடியும் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். புதிய தொடக்கங்கள் உங்கள் கதையின் முடிவல்ல, அவை ஏதோ அழகான ஒன்றின் தொடக்கமாகும்.